ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, நீ இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை யாருக்காக? உன்னுடைய சந்தோஷத்திற்காக வாழ்ந்து வருகிறாயா? இல்லை உன்னுடைய நிம்மதிக்காக வாழ்ந்து வருகிறாயா? அது எல்லாம் இல்லை என்பது எனக்கு தெரியும் என் தங்கமே. முழுக்க முழுக்க உன் குடும்பத்திற்காகவும் உன் பிள்ளைகளுக்காகவும் நீ வாழ்ந்து வருகிறாய். எப்பாடுபட்டாவது இந்த குடும்பத்தை முன்னேற்றி விடலாம் என்ற நம்பிக்கையோடு நீ சகிப்புத்தன்மையோடு அத்தனையும் சகித்து ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து வருகிறாய். யாருக்காக? பிள்ளைகளை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக. என்னை போல என் பிள்ளைகள் துக்கப்படக்கூடாது, துயரப்படக்கூடாது, கவலைகள் படக்கூடாது, கஷ்டங்கள் படக்கூடாது, கண்ணீர் வடிக்கக்கூடாது, எதற்கும் யாரிடமும் போய் கையேந்தி நிற்கக்கூடாது. என்னை போல் ஒரு வாழ்க்கையை என் பிள்ளையை வாழ வைத்து விட்டால் நான் என் பிள்ளையை பெற்றெடுத்ததற்கு எந்த பலனும் இல்லாமல் போய்விடும். என்னுடைய வேதனைகளையே தாங்க முடியாமல் இருக்கும்போது என் பிள்ளைகளின் வேதனையை எப்படி நான் தாங்குவேன்? என் பிள்ளையை எப்படியாவது ஒரு வழி நல்ல வழி படுத்திவிட வேண்டும் என்று படாத பாடுகள் பட்டு கொண்டிருக்கிறாய். உனக்கு எத்தனை காயங்கள் ஆனாலும் பரவாயில்லை, அதில் எத்தனை வலிகள் கொடுத்தாலும் பரவாயில்லை, நான் தாங்கிக் கொள்வேன். ஆனால் என் பிள்ளையால் எந்த வலியையும் தாங்கிக் கொள்ள முடியாது. என் பிள்ளையை காப்பாற்றும் இடத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். எதை இழந்தாலும் அந்த தகுதியை மட்டும் நான் இழக்க மாட்டேன் என்று முழுக்க முழுக்க உன் பிள்ளைகளுக்காக வாழ்ந்து வரும் என் அன்பு பிள்ளையே, இன்று உன் பிள்ளையை பற்றித்தான் உன்னிடத்தில் கூறுவதற்காக வந்தேன். தங்கமே, வாழ்நாள் முழுவதும் கசப்புகள் நிறைந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து வருகிறாய். பிறர் கொடுக்கும் துன்பத்தை பெற்று அந்த வாழ்க்கையை கசப்போடு வாழ்ந்தாலும் சிறிதளவு இனிப்பு உனக்கு மனதில் இருக்கிறது என்றால் அது உன் பிள்ளைகளுக்காகத்தான். இப்படி வாழ்ந்து வரும் நீ எதை வேண்டுமானாலும் இழக்க தயாராக இருக்கும் இந்த நேரத்தில் உன் பிள்ளைகளின் நலனை நீ இழந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உன்னை தேடி நான் இப்போது வந்திருக்கிறேன் பிள்ளையே. உன் பிள்ளையின் மனதில் மிகவும் அழுத்தங்கள் இருக்கிறது. உன் பிள்ளை வெளியில் சொல்ல முடியாத கஷ்டத்தை மனதில் வைத்துக்கொண்டு பரிதவித்து வருகிறது. எப்படி சொல்வேன்? யாரிடம் சொல்வேன்? இது சொல்லக்கூடியதா? சொல்ல வேண்டாமா? சொன்னால் என்ன நினைப்பார்கள் என்று பல கேள்விகளை மனதில் போட்டுக்கொண்டு வருத்தத்தோடு மன அழுத்தத்தில் நின்றிருக்கிறது.
ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் உன் பிள்ளையை எப்போதும் குற்றம் கூறிக்கொண்டிருக்கிறாய். குறை கூறுவது எளிதில் கூறிவிடலாம் என் பிள்ளையே, மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறிய முடியாது எவராலும். நீயே சொல், உன் மனதில் எத்தனையோ காயங்களை வைத்துக் கொண்டிருக்கிறாய். யாராவது இங்கே உன்னை புரிந்து கொள்கிறார்களா? நீ என்ன வேதனையோடு இருக்கிறாய் என்று புரிந்து நடந்து கொள்கிறார்களா? இல்லையே. அப்படி இருக்கும்போது உன் பிள்ளையின் மனதில் இருப்பதை தெரியாத நீ மற்றவர்களைப் போல தவறுதானே செய்து கொண்டிருக்கிறாய். புரிந்து கொள் என் பிள்ளையே, மிகவும் மன அழுத்தத்தில் இருக்கும் அந்த பிள்ளையின் எண்ணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு தந்தையாகவும் தாயாகவும் சகோதரியாகவும் நட்பாகவும் என்று அனைத்தும் அந்த குழந்தைக்கு நீ கொடுத்தால்தான் அதற்கு அந்த நம்பிக்கை வரும். சொல்ல வேண்டாம் என்ற நம்பிக்கை இல்லாமை போய் என் பெற்றோரிடம் நான் எதுவாக இருந்தாலும் சொல்வேன், எனக்கு அவர்கள் அத்தனை சுதந்திரம் கொடுத்திருக்கிறார்கள் வாழ்க்கையில். எதை வேண்டுமானாலும் முயற்சிகள் செய்து பெற்றுவிடலாம் என்ற நம்பிக்கையை எனக்குள் கொடுத்திருக்கிறார்கள். அப்போது எதற்காக நான் தயங்க வேண்டும்? என் பெற்றோரிடம் சொல்வேன், அவர்கள் எது நல்லது எது கெட்டது என்று எனக்கு காட்டுவார்கள் என்ற நம்பிக்கையை உன் பிள்ளையின் மனதில் இந்த நேரம் வரை நீ பதிக்கவில்லை. அதுதான் இப்போது மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும் இடத்தில் நின்று கொண்டிருக்கிறது. உன் பிள்ளைக்கு உன் மீதான நம்பிக்கையை கொடு. இதை சொன்னால் அவர்களிடத்தில் தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையை கொடு. அப்போதுதான் உன் வாழ்க்கையும் சரி, உன் பிள்ளையின் வாழ்க்கையும் சரி, யாராலும் விளையாட்டு பொருளாக எடுத்துக்கொள்ள முடியாததாக ஆகும். இல்லை என்றால் ஆட்டுவிப்பவன் எவனோ என்றும் ஆடிக்கொண்டிருப்பது எவனோ என்றும் இருக்கும். என் பிள்ளையே, அந்த நிலை உனக்கு வரக்கூடாது, நீ பெற்றெடுத்த பிள்ளைக்கு வரக்கூடாது என்றுதான் இந்த நேரத்தில் வந்திருக்கிறேன் நான். ஒன்றும் அறியாத பிள்ளை திக்கு திணறிக் கொண்டிருக்கிறது. முதலில் உன் பிள்ளையின் மனதில் என்ன இருக்கிறது என்று அறிந்து கொண்டு உன் பிள்ளைக்கு ஆறுதல் கொடுத்து உன் பிள்ளைக்கு நீ நம்பிக்கையை கொடு. இல்லை என்றால் உன் பிள்ளையின் வழியை மாற்றி தடம் மாறி போகச் செய்து வாழ்க்கையை நாசம் செய்ய காத்திருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, கவனம் தேவை உனக்கு. யாருக்காகவும் வேண்டாம், உன் பிள்ளைகளின் நலனை கருதி உன் பிள்ளைகளின் வாழ்க்கை சரியான பாதையில் செல்ல வேண்டும். உன் பிள்ளையின் காலை தட்டிவிட யாரும் வரக்கூடாது. உன்னை போல கஷ்டங்கள் உன் பிள்ளைகள் படக்கூடாது என்று இந்த நேரத்தில் நீ நினைத்தால் உன் அன்னை உனக்காக கையில் ஏந்தி காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி உடனடியாக பூஜையை தொடங்கு.
வாழ்க்கையை சரி செய்து கொடுக்கிறேன். உன் பிள்ளையின் நேர்வழியை கற்றுக் கொடுத்து உன் பிள்ளையை உன் கையில் ஒப்படைப்பேன். எந்த விதமான ஆபத்தில் இருந்தும் உன் பிள்ளையை காப்பாற்றி அழகான வாழ்க்கையாக வடிவமைத்து உன் கையில் கொடுப்பேன். இது சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.